கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுல் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள வந்த பிறகு தோல்வி என்பதற்கு இடமே இல்லை. தேவன் நமக்குள்ள ஒரு திட்டத்தை அதற்குள்ளாய் வைக்கிறார். அந்த திட்டத்தை செய்து முடிக்கிறதுக்கான பூரண பலத்தை, பூரண வல்லமையை கிறிஸ்துவுக்குள்ளே நமக்கு அந்த தேவன் தந்து நமக்கு உதவி செய்கிறார். அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு சில தோல்வியான காரியங்களுக்கு நாங்கள் மற்றவர்களை குறை சொல்லுகிற நேரங்கள் உண்டு. அதாவது, அந்த சகோதரன் எனக்கு இப்படி செய்யாதிருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கை வேறு நிலையில இருந்திருக்கும், நான் இப்படி ஆகியிருக்க மாட்டேன். சில நேரம் அந்த சகோதரி எனக்கு இப்படி செய்யாதிருந்தால், அவர் என்னை ஏமாற்றாதிருந்திருந்தால் என்னுடைய வியாபாரம் வெற்றியாய் நடந்திருக்கும் என்று சில நேரங்கள் நாங்கள் எங்களுடைய தோல்வியை மற்றவர்கள் மேல நாங்கள் போடுகிற நேரங்கள் உண்டு. அநேக நேரங்களிலே அந்த காரியங்கள் நமக்கு சரியாக தோன்றினாலும் நாங்கள் எப்படி நம்முடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை மற்றவர்கள் கையிலே கட்டுப்படுத்துகிறதுக்கு கொடுக்க முடியும்? பிரியமானவர்களே, மற்றவர்களுடைய தவறு எப்படி நம்முடைய வாழ்க்கையை எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியும்? கிறிஸ்து அல்லவோ நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறார். அநேக நேரத்திலே நாங்கள் மற்றவர்களுடைய செயல்களை மாற்ற முடியாது, ஆனால் பிரதி செயலை நாங்கள் மாற்ற முடியும். அதாவது, உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களில் இருக்கிறவர் பெரியவர், அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவர். தேவன் நமக்காக அதிகமான பொக்கிஷங்களை வைத்திருக்கிறார். நம்முடைய வெற்றிக்கு தேவையான எல்லாவற்றையும் தடையின்றி தந்து உதவி செய்கிறதுக்கு தேவன் போதுமானவர். பிரியமானவர்களே, நவீன சுவிசேஷ பணியின் தந்தை என்று அழைக்கப்படுகிற வில்லியம் கேரி அவர்கள் ஒரு சாதாரண செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளி. அவர் சாதாரண ஒரு கல்வியோட கூட இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை நன்றாய் ஆராய்ந்தவர். பிலிப்பியர் நான்கு பதிமூன்றுல சொல்லுகிறது போல, கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலனுண்டு என்று வாழ்க்கையிலே நம்பினவர். அவருடைய உள்ளத்தில் எப்பொழுதும் இருந்த ஒரு வாசகம்தான், தேவனிடமிருந்து பெரியவற்றை எதிர்பாருங்கள், தேவனுக்காக பெரியவற்றை செய்ய முயலுங்கள். இந்த நம்பிக்கையுடன் அவர் பதினேழாம் நூற்றாண்டிலே இந்தியாவுக்கு வந்தார். அவருடைய காலத்தில் இந்தியா மிகவும் ஆவிக்குரிய இருளில் காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சாத்தி போன்ற கொடுமையான காரியங்கள், கல்வியில் குறைவு, மருத்துவ வசதிகள் இல்லை, இப்படி அநேக காரியங்கள் இந்திய தேசத்திலே காணப்பட்டாலும் வில்லியம் கேரி அந்த எல்லா தடைகளையும் உடைத்தவராக காணப்பட்டார். வேதாகமத்தை இந்திய மொழிகளில் மொழிபெயர்த்தார். கல்வி சாலைகளை இந்திய தேசத்திலே தொடங்கினார். அச்சுக்கலையை கொண்டு வந்து மக்கள் வேதத்தை படிக்கும்படி அதை அச்சடித்து அவர்களுக்கு இலவசமாய் கொடுத்தார். பெண்களுக்கு எதிரான சமுதாய தீமைகளிலிருந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்கு காரியங்களை ஏற்படுத்தினார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு சாட்சியாக மாற்றினார். Praise the Lord.